இன்று நான்கு நாடுகளுடைய அயல்நாட்டு தூதுவர்கள், குறிப்பாக நார்வே, ஸ்வீடன், ஃபின்லாந்து மற்றும் ஐஸ்லாந்து, இந்த நான்கு நார்டிக் நாடுகள் என்று சொல்லப்படும் இந்த நான்கு நாடுகளிலிருந்து தூதுவர்கள் இன்று முன்னாள் முதல்வர், எதிர்கால முதல்வர் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை சந்திக்க வந்தார்கள். அரை மணி நேரம் நடந்த கருத்து பரிமாற்றத்தில் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எப்பொழுதுமே சொல்லக்கூடிய Tamil Nadu is a welfare state on the lines of the Scandinavian countries என்ற வாதத்தை அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் எடுத்து வைத்தார். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தனது தொலைநோக்கு பார்வையில் சொல்லியிருக்கக்கூடிய வெல்ஃபேர் ஸ்டேட் என்ற சித்தாந்தம், மக்கள் நல்வாழ்வுக்காக ஆட்சி என்ற சித்தாந்தம், மக்களுக்கால் மக்களால் நான் மக்களுக்காக நான் என்ற சித்தாந்தத்தை பொருளாதார ரீதியாக தொலைநோக்கு பார்வை இருபது இருபத்தி மூணு என்ற என்ற திட்ட கோர்வையாக அம்மா அவர்கள் வடிவமைத்த விதத்தை எடுத்துரைத்தார் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள். அந்த நான்கு நாட்டு தூதுவர்களும் பல கேள்விகளை எடுத்து வைத்தார்கள். குறிப்பாக இன்றைய அரசியல் சூழ்நிலையில் பொருளாதார தாக்கம் இருக்குமா, குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் போன்ற உன்னதமான முயற்சிகள் மீண்டும் நடைபெறுமா, ஒவ்வொரு நாட்டுக்கும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சியிலும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் ஆட்சியிலும் எடுத்த திட்டங்கள் தொடருமா, குறிப்பாக நார்வே, ஸ்வீடன், ஃபின்லாந்து, டென்மார்க் நாடுகளைச் சேர்ந்த இங்கே தமிழகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும் நிறுவனங்கள், அந்த நிறுவனங்களுக்கு பாதுகாப்பு, மீண்டும் வரக்கூடிய முதலீடுகளுக்கு பாதுகாப்பு எந்த அளவில் இருக்கும் என்ற கேள்விகள் முன்வைக்கப்பட்டன. அவங்க என்ன பேசுனாங்கன்றதை உங்களுக்கு ப்ரெஸ் ரிலீஸாக தந்திருக்கோம். குறிப்பாக அம்மா பெயரில் இயங்கக்கூடிய இருபத்தெட்டு திட்டங்களும் அந்த திட்டங்களின் தத்துவம் என்ன, அந்த திட்டங்களுக்கு பின்னிருக்கும் வடிவமைப்பு என்ன, the design of the philosophy of the schemes அனைத்தும் எடுத்து வைக்கப்பட்டது. முன்னாள் முதல்வர் என்று இருந்தாலும் எந்த நிலையிலும் இன்றைய அரசுக்கு மாற்று கருத்து எதையும் பதிய வைக்காமல் ஒரு தலை சிறந்த ஸ்டேட்ஸ்மேன், தலை சிறந்த ஸ்டேட்ஸ்மேன் போல அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த நிகழ்வை எடுத்து சென்றார்கள். குறிப்பாக இந்த டீம், இந்த நால்வர் கொண்ட தூதுக்குழு இன்றைய முதல்வரை சந்தித்த நேரத்தை விட முன்னாள் முதல்வரை அதிகமாக சந்தித்து அவருடைய சிந்தனைகளை அறிய முயற்சித்தது. கண்டிப்பாக அடுத்த முதல்வர் வெகு விரைவில் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வருவார் என்ற என்ற ஒரு கருத்தை முன்வைக்க விரும்புகிறேன். அதே போல அம்மா உணவகத்தை பற்றி ஆழமான கருத்தை எடுத்து வைத்தார் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். ஒரு யுஎஸ் டாலருக்கு ஒரு வாரம் முழுக்க சாப்பிட்ற அளவுக்கு இன்றைக்கு அம்மா உணவகத்தில் எப்படி கொடுக்குறோம் அப்படின்றத சொன்னாங்க. வெல்ஃபேர் ஸ்டேட்டுடைய தலைமையகம் என்று கருதப்படுகிற நார்வே, ஸ்வீடன், ஃபின்லாந்து, டென்மார்க் இன்று அண்ணனை சந்தித்து எப்படி ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்டாக தமிழகம் உருவாகி வருகிறது என்பதை புரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு கிடைத்தது அவர்களுக்கு. அதே போல தொழில் சார்ந்த கேள்விகள், வணிகம் சார்ந்த கேள்விகள், இப்போ இருக்கிற அரசியல் சூழ்நிலை சார்ந்த கேள்விகள் அனைத்தையும் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எதிர்கொண்டு அவர்கள் அனைவரும் மகிழ்வுடன் செல்லுமாறு இந்த முழு இன்டர்வியூ வடிவமைக்கப்பட்டது. குறிப்பாக ஃபின்லாந்து நாடு நம்ம குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் உலக பொருள உலக முதலீட்டாளர் மாநாட்டுக்கு மீண்டும் பார்ட்னராக வர வேண்டும் என்ற எண்ணத்தை எடுத்து வைத்தார்கள். இந்த நான்கு நாடுகளுமே வந்து நமக்கு முதலீட்டை அதிகப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார்கள். எந்த நிலையிலும் இந்த ஆட்சி நாங்க இல்லை, அதனால நீங்க வந்து என்ன வேணாலும் செஞ்சுக்கங்க அந்த மாதிரி நிலைப்பாடே எடுக்கல. முழு ஸ்டேட்ஸ்மன் போல தமிழகத்தின் நலனுக்காக இந்த நான்கு தூதுவரோடையும் உரையாடல் நிகழ்த்தினார் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்.